அன்பர்கள் அனைவரும் இந்த சங்கல்பத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போ டேய் போ. 2 நிமிஷம் உட்கார், மாலை போட்டு அவங்க போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் நீ எழுந்துச்சிடலாம் நம்ம. வா, நானே எழுந்துருவேன். எல்லாருக்கும் மாலை போட்டுருவேன். உட்காந்து எல்லாருக்கும் மாலை. உங்கால கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்கா. உங்கால எப்பவுமே லேட் பண்ணுவான்ல.
ஹர ஹர
மகாதேவா.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணோ சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே சம்ஹிதயா பிராணாயாம்யா. கை கூப்பிங்க எல்லாரும். ஓம் ஓம் சொல்லுங்க.
இந்து மக்கள் கட்சி சார்பாக சங்கல்பம் பண்ணிட்டு கணபதி ஹோமம்.
சமஸ்த துரித ஜெயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ ஸ்ரீ கௌரி பதேஷ்ச வாணி பதேஷ்ச அங்கிருயுகம் ஸ்மராமி அத்ய கரிஷ்ய மானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்யர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜா சகித சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीये परार्थे श्वेत वराहे कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलौ युगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षट्यामे संवत्सरे दक्षिणायने वर्ष ऋतौ सिंहमासे मङ्गलकर अमावास्यां शुभतिथौ वासरः वासरस्तु शुक्रवासर संयुक्तायां शुभनक्षत्रे शुभयोगे शुभकरणे एवं गुण सकल भाग्य विशेषेण विषितायाम् अस्यां वर्धमानायां ममोपार्थे समस्ते दुरिते क्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं पाप अपनोदन महामह क्षेत्रे विराज मानस्य कुंभकोण महाक्षेत्रे विराज मानस्य भगवतः विनायक चतुर्थी उद्दिश्य अस्मिन् व्यवसाय महागणपति प्रतिष्ठा महापूजाख्य महामंगल कर्म निज। அவங்க அவங்க நட்சத்திரம் பேர் அப்படி சொல்லிங்க. தர்ம அர்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் அஸ்மின் பாரத தேசே விராஜ மானஸ்ய பக்த குடும்பானாம் அஸ்வதி பரணி கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி इति विख्यात सप्तविंशति नक्षत्रेषु अन्तर्गतानां जनितानां भक्त कुटुम्बानां समस्त जीवराशीनां क्षेम आरोग्य सिद्ध्यर्थम् अस्मिन् भारतदेशे उत्तीर्णता प्रथमश्रेण्यां प्राप्तिकर सिद्ध्यर्थम् अस्मिन् विनायक चतुर्थी महाचतुर्थी उद्दिश्य अस्मिन् अमावास्य पुण्यतिथौ अस्मिन् व्यवसाय महागणपति प्रतिष्ठा महागणपति होम लक्ष्मी कुबेर जयमंगल महागणपति होमाख्य महासात्विक महामंगल कर्म करिष्ये। महासात्विक महामंगल कर्म करिष्ये। अपोपस्पृश्य।
ஆமா, ஜேஷ்டா நட்சத்திரம். அனுஷம்.
ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்யாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः. ஓம் கணபத்யாசனாய நமः. ஓம் கணபதி மூர்த்தயே நமः. ஓம் கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामवस्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नो दसादनम् अस्मिन् हरिद्राबिम्बे सुमकम् महागणपतिं ध्यायामि आवाहयामि। ஓம் நமோ व्रातपतये नमः। ஓம் நமோ கணபதயே நமः. ஓம் நம பிரமதபதயே நமः. ஓம் நமஸ்தே அஸ்து லம்போதராய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் விக்னவிநாசனே நமः. ஓம் சிவசுதாய நமः. ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதயே நமः. நானாவித பரிமளபத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. வாத்தியம் வாசிக்கணும்.
வாத்தியம்.
ஓம் தசாங்கங்களாதாபம் பதங்கங்க சமனோஹரம் ஆக்னேய சர்வதேவானாं धूपोऽयं பிரதிஹேஜத மகாகணபதே நமः. மகாகணபதே நமः. கதலீபலதாம்பூலாதிகம் விசேஷபலசமூహాनि நிவேதயாமி. ஓம் யோ மாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசவான் பவதி. சந்திரபாபா அபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசவான் பவதி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே. வாத்தியம் போடுங்க. समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। सर्वदेवाकृतश्रेष्ठ विघ्नेश गणनायक तमुपास्य कर्म सकर्म सफलं कुरु। गौरीपुत्र गणाध्यक्ष सर्वविघ्न निवारक आत्मकर्म सर्वत्र निर्विघ्नं कुरु सत्यये। सुमगस्वैव दन्तस्य कपिलो गजगन्नकः लम्बोदरस्य विकटो विघ्नराजो विनायकः धूमकेतुर्गणाध्यक्षो बालचन्द्रो गजाननः वक्रतुण्डशूर्पकर्णो हेरम्बस्कन्दपूर्वजः षोडशैतानि नामानि यः पठे शृणुयात् मे। विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। एवं सङ्ग्राम्य विघ्नेशं कर्म सङ्कल्पयेत् गुरुः। शिवतनयवरेष्ठं सर्वकल्याणमूर्तिं परशुकमलहस्तं शोभितं मोदकेन अरुणकुसुममाला व्याललम्बोदरं मम हृदय निवासं श्री गणेशं नमामि. महागणपते नमः. अनन्तकोटि प्रार्थना प्रदक्षिण नमस्कार पुष्पाञ्जलिं समर्पयामि. இன்றைய நன்ன நாளில் உலகத்துக்கே தேவையான அர்ஜுன் சம்பத் ஐயாவுக்கு எப்படி தோணுதோ தெரியல, விவசாய கணபதி வச்சிருக்கோம். இந்த விவசாய கணபதி நம்ம எப்போ பூஜை பண்றோம்னா சங்கராந்தி அன்னைக்கு பூஜை பண்ணுவோம், பொங்கல் அன்னைக்கு. அன்னைக்கு மட்டும்தான் சாணியில விநாயகர் பெருமானை பிடிக்கலாம். மற்ற நேரத்தில் எந்த நாள்லையும் பிடிக்கிறதுக்கு நமக்கு சட்டத்தில், ஆகம சட்டத்தில் இடம் கிடையாது. ஏன்னா இந்த விவசாயம் செய்தாதான் எல்லாருமே அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லாருக்கும் ஆகாரம் தேவை. அதனை உத்தேசனம் பண்ணி தான் இந்த விவசாய கணபதியாக இன்னைக்கு வச்சிருக்க. இன்னிலேருந்து தொடர்ந்து, அதாவது இந்த மாசத்துலேருந்து வருஷ ருதம் பெய்யுது. மழைகள் பெய்கிற மாதம் இந்த ஒரு 6 மாதங்கள் காலத்தை வருட ருதம்னு பேர். அதுவும் இப்போ நம்ம ஆரம்பிக்கிற டைம் 6 to 7 சுக்கிரகோரை. எல்லாருக்கும் எல்லா விதமான பணங்கள் கிடைக்கணும். ரெண்டு இருந்தா போதும். ஆகாரமும் பணமும் இருந்தா உலகத்துல சண்டையே வராது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க அவங்க தேவைக்கு அவங்க அவங்க உழைப்புக்கு தகுந்தாற்போ கிடைத்தாலே போதும். அனைத்து ஜீவராசிக்கும் அனைத்து உலகமும் நன்றா இருக்கும். இது சாதாரணமா மனசுல வராதுங்க. அவங்க அவங்க மூதாதையர் செய்த புண்ணியம் தான் நம்ம எல்லாம் இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். தினமும் இப்படியே போறோம், எல்லாரும் இங்க உட்காந்துருக்கோமா? நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்து நல்ல காரியம் பண்ணணும்னு நம்ம மூதாதையர் நம்ம தலையில எழுதியிருக்காங்க. நம்ம அப்பா அம்மா தாத்தா எல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாம் இதுல புண்ணியத்துல கலந்துருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணீங்க. இப்ப இந்த இடத்துல லட்சுமி குபேர ஜெயமங்கல ஹோமம் நடக்குது. லட்சுமியும் வேணும், அது மட்டும் இல்லாம எல்லா காரியத்தும் ஜெயம் வேணும். அதனை உத்தேசித்தா இந்த ஹோமங்கள் நடைபெறுது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க. ஹரஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. வாத்திய வாசிக்கணும். அனந்தஞான வைராகிய நம. மகரவாகனாய நம. வதஹஸ்தாய நம. ஜனாதிபதயே நம. சமர்ப்பயாமி. ஓம் ஓம் கிளாம் க்ளௌம் கணபத்யாய நம. ஆவாஹயாமி.
आप्याय ससमेडिते विशदसममिट्टयं बाबाजस्य सङ्गते यो रुद्रो अग्नव्यो अप्सयमोषदेशयो रुद्रो विश्व उपना विमेडित्वे रुद्राय नमोऽस्तु। अभोपस्पृश्य इदं विष्णुर्विचक्रमे त्रेधानदे पदम् समोडवशमागं सुरे इन्द्रं विश्वाविभुजो समुद्रव्य सङ्गितः तदेदमकं रथेनां वाचानां षट्पतिं पतिं षट्रेका देवतां हंताय मा भवाय नमः सदाय नमः सोमाय नमः रुद्राय नमः विष्णवे नमः ईशानमूर्ताय सत्योजनमूर्तये नमः हृदयाय नमः शिरसे नमः शिखाय नमः कवचाय नमः नेत्रेभ्यो नमः। आज्ञ संरक्ष्य पुण्य मूलेन जनमुद्रामदस्य अग्ने स्वाहा अग्निहोमाभ्यां स्वाहा अग्निसुटकृते स्वाहा हिरण्यकनकारत्नाकृष्ण शुचि संभवे नमः शिव ईश्वराय नमः। सुहतेभ्यां नमः। हिरण्यकनकारत्नाकृष्णाय प्रभाजरत्नागुरुवेभ्यः स्वाहा। बालाग्ने स्वाहा बालाग्ने स्वाहा बालाग्ने भूषट् दशाङ्गपूर्णाहुता भू स्वाहा भू स्वाहा स्व स्वाहा भूर्भुवः स्व स्वाहा। वन्यं षड्यर्देन मन्येस्व रमदेन मन्येस्व देवसविद प्रसवाग्निमध्ये आदाधत्तये नमः। अनन्दाय नमः धर्मज्ञान वैराग्यमैश्वर्य पङ्कज मध्ये लक्ष्मी गुवे जयमङ्गल महागणपत्यासनाय नमः। लक्ष्मी गुवे जयमङ्गल महागणपति मूर्तये नमो नमः। ओम राम रोम गणपत्यासनाय नमः। वागीश्वर मध्ये महागणपत्यासनाय महागणपति महागणपति आवाहयामि। वन्दे महागणपतिं मदनारिशूलं वामोरसंश्रवणयाभुजवेष्टिताङ्गं वल्लेशपूर्वजमपेषतमाश्रितानां वाणीपतिं प्रमुखदेवगणार्चिताङ्घ्रिम् ॐ ग्लां ग्लौं गं गणपतये नमः। विद्यादेहाय नमः। नेत्रेभ्यो नमः। ॐ गणानाहं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामश्रवस्तमो ज्येष्ठराजं ब्रह्मणा ब्रह्मणस्पदान शृण्वर्णोदमिश्रीदधातनग्नि स्वाहा। ॐ गणानाहं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद स्वाहा। ॐ गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद स्वाहा। ॐ वीरगन्धाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ते प्रचोदयात् स्वाहा। ॐ वीरगन्धाय विद्महे वक्रतुण्डाय धीमहि
तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा। ॐ नमो प्रातपतये
नमो गणपतये नमः प्रपदपतये नमस्ते सुलम्भोदराय एकदन्ताय विघ्नविनाशने देवताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा।
ॐ नमो प्रातपतये नमो गणपतये नमः प्रपतये नमस्ते एकदन्ताय
विघ्नविनाशने देवताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः
கணபதி ஹோமம் விவசாயம் காக்கும் விநாயகருக்கு மடத்து தெருவு. இங்கே இந்து மக்கள் கட்சி தலைவர், மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களோட தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் ராம்நகர் குருமூர்த்தி அவர்களோட ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது கணபதி ஹோமம். அப்புறம் பிரதிஷ்டை பண்ணுறார் விக்னேஸ்வரர், விவசாயம் காக்கும் கணபதி. Ramaswamy from Kumbakonam.
ஓம் நமோ பார்வதயே நமோ கணபதயே நமஸ்தபதயே
நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே தேவதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதயே நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே.